Hi friends, Mahanadi serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். விஜய் வந்து காவேரி கிட்ட சொல்கிறாங்க, காவேரி இனிஷியல் ஸ்டேஜில் தான் நீ பத்திரமா கேரிங்காக இருக்கணும். இப்படிப்பட்ட நேரத்தில் நீ போகிறேன்னு சொல்கிறது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அதில் பொருட்காட்சியில் போயிட்டு அப்பளம் விற்கிறது இது எல்லாம் தேவையா? இங்கே பார், ஃபைனான்ஷியலாக நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட காவேரி, இல்லை அதெல்லாம் எதுவும் வேண்டாம், இந்த விஷயம் எல்லாமே வீட்டில் தெரிஞ்சால் தேவையில்லாத பிரச்சனை வரும், அதனால தானே நான் வேண்டாம்னு சொல்கிறேன்னு சொல்லிட்டு காவேரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நமக்கும் நம்ம குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக வந்து நான் எல்லாமே பார்த்துப்பேன். எனக்கு என் மேலே நம்பிக்கை இருக்குது, என் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லையான்னு நல்லா சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. நம்பிக்கை இருக்கு காவேரின்னு சொல்லிட்டு விஜய் சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததாக வந்து இப்போ அஜய் வந்து ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. இல்லை முடியாது, எப்படி நம்ம விஷயத்த சொன்னாலும் அது தேவையில்லாத பிரச்சனையை என் அப்பா உள்ளே போவார், விஜய் அண்ணா உள்ளே போவார், இது எதுவுமே நடக்கக்கூடாதுன்னு நல்லா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ராகினி, என்ன அஜய் இப்படியெல்லாம் நீ பேசிட்டு இருக்க, நீ நானும் சேர்ந்து சந்தோஷமா வாழணும்னா நீ இதை பண்ணா மட்டும்தான் நம்மளால சந்தோஷமா வாழ முடியும், அதை ஏன் நீ புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்டதோ உடனே முத்தமெல்லாம் கொடுத்ததோ உடனே அஜய் வந்து ஒத்துக்கிறாங்க. நேராக போயிட்டு அஜய் வந்து அவங்களுடைய அப்பா கிட்ட பேசுறாங்க. அப்பா ஒரே ஒரு முறைப்பா தயவு செஞ்சு இதுக்கு ஒத்துக்கோ, விஜயும் நீங்களும் உள்ளே போகணுன்றாங்க. டேய் நீ சேர்ந்து வாழணுன்றதுக்காக நான் வந்து இப்படிப்பட்ட வேலையை செய்யணுமா? இங்கே பாருடா, என்னால முடியாது. அப்பா நான் ராகினி கூட சேர்ந்து வாழ்றது உன் கையில் தான் இருக்கு. அதே மாதிரி ராகினியோட சொத்து முழுக்கவும் எனக்கு வரணும்னா அது எல்லாமே உன் கையில தான்ப்பா இருக்கு. ப்ளீஸ் பா எனக்காக ஒத்துக்கோப்பான்னு சொல்லிட்டு ரொம்பவே ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறாங்க. இதை கேட்டதோ என்ன பேசுறதுன்னு தெரியாம இருக்காங்க. இதனால விஜய் வந்து கண்டிப்பாக மாட்டுவானா, கண்டிப்பாக மாட்டுவாங்க, அது எல்லாமே என்னுடைய மாமனார் பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, ஒத்துக்கோங்கப்பான்னு சொல்லிட்டு ரொம்பவே ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுட்டு இருக்காங்க. உடனே அங்க அஜயோட அப்பாவும், சரி நீ இவ்வளோ சொல்ற அந்த ஒரு காரணத்துக்காக நான் ஒத்துக்கிறேன், ஆனா அதுக்காக எல்லா விஷயத்துலையும் என்னை மாட்டி விடுன்னு நினைக்காத. உன் விஜய் எந்த அளவுக்கு கோபப்படுவாரு, இதனால என்ன பிரச்சனையெல்லாம் வரப்போகுது, இது எதுவுமே எனக்கு தெரியல, உனக்காக எல்லாத்தையும் செஞ்சு தொலைக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபமா பேசிட்டு போயிடுறாங்க. இதை நினைச்சு பயங்கர சந்தோஷத்துல இருக்காங்க பசுபதி. பசுபதி இப்ப என்ன செய்ய போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.